நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு மானச தடாகம். இப்போ நீங்க வந்து ஒரு ஆன்மீக நாட்டம் இருக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு தலைப்பை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ மானச தடாகம்னா என்ன, நம்ம உடல்ல இது எங்க இருக்கு, இதனால என்ன பயன், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ என்னதான் நம்ம உடல்ல மானச தடாகம் அப்படிங்கிறது இருந்தாலும் புற உலகத்திலையும் தடாகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? முதல்ல புறத்துலேருந்து ஆரம்பிப்போம், அதுக்கப்புறமா அகத்துக்கு போவோம். அதாவது தடாகம்னா என்னங்க? தடாகம்னா ஒரு சிறிய நீர்நிலை, நல்ல இயற்கை சூழல்ல இருக்கக்கூடிய சிறிய நீர்நிலை, இதை தான் தடாகம்னு சொல்லுவாங்க. இதை வாவி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏரி குளங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை விட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். நல்ல நீர் வளம் நிலவளம் இருக்கக்கூடிய கானகத்தில் இந்த தடாகத்தை நாம் பார்க்க முடியும். இதை வந்து பூம்பொய்கை அப்படின்னும் இளஞ்சி அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த தடாகத்துல காலையிலயும் மாலையிலையும், அதாவது நல்ல குளிர்ந்த வேளையில அங்க வந்து பார்த்தீங்கன்னா அமைதி இருக்கும், மனதிற்கு ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டாகும். ஸோ இந்த புற உலகத்துல ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கணும் அப்படின்னா இமயமலையே சொல்லலாம். இமயமலையில இருக்கக்கூடிய கைலை சிகரம் இது வந்து மிகவும் உன்னதமானது. அங்க நல்ல இயற்கை எழில் பொங்கக்கூடிய ஒரு தடாகம் இருக்கு. அதுக்கு பெயர் என்ன? மானச தடாகம். அதாவது மானசோவர் லேக் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அதை தான் மானச தடாகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல எத்தனையோ பெரியோர்கள் தெய்வ கற்பனைகளை வளர்த்திருக்கின்றார்களாம். இந்த தடாகமும் அதிலே மலரக்கூடிய அந்த தாமரையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த தூய வெள்ளை அன்னப்பறவையும் ஆன்ம அனுபவ காட்சிகளுக்கு உதவுவன. காலையிலையும் மாலையிலும் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய ஒளி அப்படிங்கிறது பொன்னொளி கதிர்கள் வீசும். அந்த பொன் ஒளி கதிர் வீசக்கூடிய நேரத்துல அந்த வெள்ளி பனிமலை காட்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றறியா பொன் போல் மாற்ற தோற்றம் கொண்டு விளங்குகின்றதாம். அதாவது வெள்ளை இடப வாகனத்தையும் அதற்குரிய பொன்னார் மேனி சிவபெருமானையும் சைவர்கள் தன்னுடைய உள்ளத்தில் காண்கின்றார்கள். இதுவே அந்த புத்த பிட்சுக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாபோதி சத்வரின் காட்சி காண்கின்றார்கள். அப்போ இந்த மனமாகிய தடாகத்தில் எத்தனை கற்பனை காட்சிகள் தோன்றியுள்ளனவோ அது எல்லாமே புறநிலை காட்சிகள் மட்டும்தான். இப்போ நம்ம அகநிலை நோக்கி பயணம் செய்யலாம். இந்த மனித மனம் இருக்கு இல்லையா, அது வந்து அகநிலையில் பல தடாகங்களை ஆக்கி கொண்டுள்ளதாம். மொத்தமா நான்கு தடாகங்கள் சொல்றாங்க. ஒன்னு அடிவயிறு, இரண்டாவது இருதயம், மூன்றாவது புருவமத்தி, நான்காவது சஹசிர கமலம். இந்த நான்கு இடங்களிலுமே ஒவ்வொரு வண்ணமாக திகழ்கின்றது இந்த தடாகம். மூலாதாரத்துக்கு மேலே மணிப்பூரகத்துக்கு கீழே சுவாதிஷ்டானம் இருக்கு இல்லையா, இது பிரம்மனின் பீடம். இங்கே ஒரு பை இருக்காம். இதுலதான் ஜீவ நீர் அப்படிங்கிறது சேருகின்றதாம். நாம் பக்குவம் அடையக்கூடிய அந்த காலங்களில் சிருஷ்டிக்கு காரணமாக இருப்பது இதுதான், அறிவு விளக்கத்திற்கு காரணமாக இருப்பதும் இதுதான். அப்போ இந்த ஆண் தாது சத்தாக இருக்கக்கூடிய சுக்கிலம் திரள்கின்றது. இதைத்தான் அன்ன ஊர்தியாம் பிரம்மனும் அவனுடைய சக்தி சரஸ்வதி என்றும் கூறுவர். இந்த ஜீவ நீர் இருக்கக்கூடிய அந்த நிலையை தான் மானச தடாகம் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய மன ஆற்றலை தூய நல்முறையில் பயன்படுத்தி உலகியலையும் அருளியலையும் இணைத்து கொண்டு வாழ வைப்பது இந்த மானச பொய்கையின் உன்னத செயலாக இருக்கின்றது. இந்த உண்மையை நாம் அறிந்து மேல்நிலை ஏறாமல் மாயா உணர்வால் தாழ்கின்ற பொழுது நாம் வீண் போகின்றோம். இப்ப இரண்டாவதாக இருக்கக்கூடிய இருதயஸ்தானத்தை பார்ப்போம். இந்த இருதயஸ்தானம்னு சொல்லும் பொழுது இங்கதான் மன அறிவு அப்படிங்கிறது காரியப்படக்கூடிய இடமாக இருக்கின்றது. நம்முடைய இந்த மனசுல உண்டாகக்கூடிய அந்த உணர்ச்சிகள் இருக்கு இல்லையா, இந்த உணர்ச்சிகள் இதய துடிப்பையும் இரத்த ஓட்டத்தையும் நம்முடைய அந்த தேக இந்திரியங்கள் இருக்கு இல்லையா, அந்த இந்திரியங்களின் திடீர் மாற்றங்களையும் பாதிக்கின்றது. அதாவது மனதில் அமைதியும் இன்ப உணர்ச்சியும் கூடிக்கொண்டிருந்தால் உடல் கேடு என்பது உண்டாகாது. தீய உணர்ச்சி ஒவ்வொன்றுமே கல் என விழுந்து, நல்லா பாருங்க, தீய உணர்ச்சி ஒவ்வொன்றும் கல்லென விழுந்து இத்தடத்தில் தீவிர அலைகளை எழுப்பி விடுகின்றன. ஒரு தடாகம் அப்படின்னு சொன்னாலே இரண்டு விஷயங்கள் பொதுவாக இருக்கும். ஒன்று தாமரை மலர், இன்னொன்று அன்னம். இந்த தாமரை மலர் அப்படிங்கிறது அறிவாகவும், இந்த அன்னம் அப்படிங்கிறது ஜீவ ஆன்மாவாகவும் கொல்லப்படுகின்றது. நம்முடைய மனம் அப்படிங்கிறது எப்போ சலனமற்று இருக்கின்றதோ அப்போதான் கடவுள் ஒளி, அதாவது பிரம்ம ஜோதி என்பது தோன்றுவதாக இருக்கின்றது. இன்றைய உலக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொய்கை கரைக்கு வந்து ஆரவார ஆட்டம், ஆடம்பர கிளர்ச்சி நாடகம் என்பதை போட்டு கொண்டிருக்கின்றார்களாம். அதுல ஒரு சில பேர் மட்டுமே விதிவிலக்காக மேலே இருக்கக்கூடிய அடுத்த தடாகத்துக்கு, அதாவது அந்த லலாட குளத்திற்கு சென்று ஞான காட்சிகளை பெறுகின்றார்களாம். லலாடம் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்மளுடைய புருவ மத்தி. இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய தடாகத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய சித்தர்கள் பலரும் அரிய காட்சிகளை பெற்றனர், அற்புத சித்திகளையும் பெற்றனர். இந்த இடத்திற்கு வந்துதான் மனம் என்பது சுத்த நிலை அடைந்து பரமானந்த அனுபவம் என்பதை பெற வேண்டியதாக இருக்கின்றது. அப்போ இதுக்காக தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருக்காரு, எப்பொழுதும் புருவ மத்தியின் கண் கவனத்தை வைக்க. இங்க நல்லா பழகுனதுக்கு அப்புறமா சிற்சபையின் கண் கவனத்தை வைக்க. இந்த சுத்த மன தடாகத்தில்தான் நிர்மலமான அந்த கடவுள் ஒளியாம். நிர்மலமான கடவுள் ஒளின்னு சொன்னாலே அந்த வெண்மை ஒளிதான். அந்த வெண்மை ஒளியை குறிக்கக்கூடிய வெண் தாமரை மலர்ந்து அதிலே சேருகின்ற ஆன்ம அன்னம் பிரணவாகாரமாய் விளங்குகின்றது. அப்போ அந்த ஆன்மா என்பது அருளோடு இணையும் பொழுது பிரணவாகாரமாய் விளங்குகின்றது. இந்த ஆன்மால தான் சலனமற்ற அந்த கற்பூர தீபம் போல் கடவுள் சுடர் என்பது ஒளிகின்றதாம். இங்கிருந்து தான் எல்லா உயர் ஞான அனுபவங்களும் சித்திகளும் விளைந்துள்ளன. இதுதான் மானச தடாகத்தில் மிக சிறந்தது. கடவுளுக்கு அடுத்த நிலை இங்கேதான் விளங்குவது. இப்போ நம்ம நான்காவது தடாகத்தை பார்க்கலாம். இந்த மூன்று பேசணும் இல்லையா, இந்த மூன்று மானச நிலைகளுக்குமே அதீதமாக சென்றால் கடைசியில போனா அங்க இறைவனின் திருவருளால் ஆயிரம் இதழ் கமல தடாகத்தை சிறநடுவே நாம் காண முடியும்.
ஒரு பக்குவ ஆன்ம வடிவினன் உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே இந்த பூத்தடாகம் என்பது இருக்கின்றது. உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே புருவ மத்திக்குள்ளே இருக்கக்கூடிய இடம் எது? சிற்சபை. இதையும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். முதல்ல புருவ மத்தியில கவனத்தை வச்சு பழகணும், அதுக்கப்புறமா சிற்சபையில கவனத்தை வச்சு பழகணும். பாருங்க, வள்ளலார் நமக்கு தேவையான இரண்டு விஷயத்த ரொம்ப சுலபமா சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த ஒரு இடத்தை நம்ம எப்படி அடையிறது, அதுதான் கேள்வி. கற்பனையால அடைய முடியுமா? முடியாது. அதாவது உட்கார்ந்து பாவனையில அடைய முடியுமா அப்படின்னா முடியாது. மந்திர தந்திர முறையால் அடைய முடியுமா அப்படின்னா முடியாது. மனதை கொண்டு அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. அப்போ எப்படிதான் அடையிறது? சுத்த மனதினால். முதல்ல சுத்த மனம் வேண்டும். அதுக்கு தான் என்ன சொன்னாங்க, புருவ மத்தியில கவனத்தை வச்சு பழகணும். அங்க நம்ம கவனத்தை வைக்க வைக்க நம்மளுடைய மனம் என்பது சுத்த மனமாக மாறும். அப்ப சுத்த மனதினால் தன்னையே இழந்து தயவு அல்லது அருள் என்னும் பெயரோடு மறுவடிவாய் எழுந்து விளங்கும் பொழுது அது கொண்டுதான் அருட்ஜோதி வாழ்வை நாம் வாழ முடியும். இதை நம்ம பல முறை பேசிட்டோம். தயவு என்ற ஒன்றால் மட்டுமே இறைவனின் திருவருளை நாம் பெற முடியும். அப்ப சுத்த மனமாக நம்முடைய மனதை மாற்றிக்கொண்டு தயவோடு விளங்கும் பொழுது இறைவனுடைய அருளினால் நாம் அந்த இடத்தை அடைய முடியும். இந்த அருட்பெரும் ஜோதி விளங்கக்கூடிய அந்த சிற நடு குளம்தான் தெய்வீக சுத்த மானச தடாகம் என்று கொள்ளலாம். இந்த நீரும் நெருப்பும் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீரை வந்து அன்பு அப்படின்னு சொல்லுவாங்க, நெருப்பை வந்து அறிவுன்னு சொல்லுவாங்க. அதை தான் இங்கேயும் சொல்றாங்க. இந்த தடாகத்தில் தனிப்பெரும் கருணை என்னும் நீர் மேல், அதாவது அன்பு என்பதை நீராக சொல்கின்றார்கள். ஏன்னா தனிப்பெரும் கருணைன்னா என்ன, தயவு தானே. அப்ப தனிப்பெரும் கருணை எனும் நீர் மேல் அருட்பெரும் ஜோதி நெருப்பாய் விளங்கி கொண்டு, இந்த இடத்துல அறிவு, நெருப்பு என்பது அறிவை குறிக்கும். அருட்பெரும் ஜோதி நெருப்பாய் விளங்கி கொண்டு திரிதேக சித்தியோடு, திரிதேக சித்தினா என்ன? சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகத்தை பெற்றவன். அந்த திரிதேக சித்தியோடு வாழ்பவன் இறப்பற்று விளங்கும் சுத்த சன்மார்கி ஆவான். அப்போ இதை படிச்சு பார்க்கும் பொழுது சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே சன்மார்கிகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா சாகாதவனே சன்மார்கின்னு சொல்லிட்டு வள்ளலாரே சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும்பொழுது அந்த நிலையை இது வரைக்கும் யாருமே அடையல. சன்மார்கியா ஆகிறதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. இந்த தடாகத்தில் மகிழ்ந்திருப்போர் மரணத்தையே வென்றவர்கள். அந்த நிலையிலிருந்து அவர்கள் பிரிவதே இல்லை. நம்ம மொத்தம் நான்கு தடாகங்கள் பேசணும் பார்த்தீங்களா? அதுல அந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய நெற்றிக்கண், அந்த தடாகம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிலையானது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இன்னும் கீழே இருக்கக்கூடிய மற்ற இரண்டு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காலத்தே பாழ்பட்டு ஒழிகின்றதாம். அப்போ அருட்ஜோதி குளம் ஒன்றே நிலையானது. அந்த அருட்ஜோதி குளத்தை நம்ம அடையணும் அப்படின்னா கூட முதல்ல இருக்கக்கூடிய அந்த மூன்று குளங்களை நாம் கடந்துதான் ஆக வேண்டும். இந்த ஒரு பாடலை பாருங்க.
முள்ளு முனையிலே மூன்று குளம் வெட்டினேன், அவற்றில் இரண்டு குளம் பாழ், ஒன்றில் தண்ணீரே இல்லை. இதுல இருக்கக்கூடிய அந்த நீரில்லா குளம் இருக்கு இல்லையா, அது வந்து புருவனோட இடமா. நீர் அப்படிங்கிறது குளத்தை குறிக்கும். இந்த இடத்தில் நின்ற மனம், அந்த மனதின் தன்மை என்பது மாறி நெற்குண நிராசகாரமாய் அருட்பெரும் ஜோதி நிலைக்கு ஏறி விடுவதாம். அப்போ இறைவனின் அருளால் அந்த அருட்பெரும் குலத்தை நாம் நிலையுற்று வாழ்தல் வேண்டும் அப்படிங்கிறது தெளிவாகுது. இந்த குளத்துல வந்து பாத்தீங்கன்னா சுரை குடுக்கை ஆழ்ந்து கீழே போய்விடுகின்றது, அம்மி மேலே மிதக்கின்றதாம். சுரை குடுக்கைனா வேற ஒன்றும் கிடையாது, சொரக்கா இருக்கு இல்லையா, அது வந்து காஞ்சி போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நல்லா முத்தி காஞ்சி போனதுக்கு அப்புறமா அந்த அவுட்டர் ஷெல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் சுரை குடுக்கை. அது என்ன சொல்றாங்க, இந்த குளத்துல அந்த சுரை குடுக்கை என்பது மூழ்கி போய்விடுகின்றதாம். சுரை குடுக்கை மிதக்க தானே செய்யணும், எப்படி மூழ்கி போகுது? இதுல இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன பார்ப்போமா? இந்த உலகத்துல தோன்றி இருக்கக்கூடிய மக்களை இரண்டு தன்மையரா பிரிக்கிறாங்கப்பா. ஒன்று சாதாரண மக்கள், இவங்க சாதாரண மக்களாய் தோன்றி விளங்குகின்றார்கள். இவர்கள் எல்லாமே சுரை குடுக்கை போன்றவர்கள். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, உள்பொருள் ஒன்றும் இல்லாத வெற்றவர்களாவர். இவர்கள் பிரபஞ்சமாகிய குலத்தில் ஆழ்ந்து மூழ்குகின்றார்களாம். இந்த லிஸ்ட்ல நம்ம எல்லாருமே தான் அடங்குவோம். ஆனா இந்த அருட்கல்வியால் மெய்ப்பொருளை பெற்று கொண்டவர்கள் அம்மி போன்றவர்கள். அப்ப அந்த அருட்செல்வர்கள் அம்மி என்றது தத்துவ கற்பனை தான். இவர்கள் அந்த மாயா பிரபஞ்சத்தில் மேலான அந்த தாமரை இலை போல மிதக்கின்றார்கள். இந்த கருத்தை தான் இன்னொரு வகையா என்ன சொல்லுவாங்கன்னா, யானைக்கு நீத்து முயற்கு நிலை என்ப. இங்க யானை அப்படிங்கிறது ஆணவ அகங்காரம் உடையவர்களை குறிக்கின்றது. அப்போ அவர்களை நீத்து விட்டு தூய வெள்ளை முயலாக இருக்கக்கூடிய அருள் நன்முயற்சியில் உடையவர்களுக்கு பயன் தருகின்றதாம் இந்த குளம். அதை தான் இங்க சொல்றாங்க. இதோடைய அந்த பாடல் ஒண்ணு இருக்கு, அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. சுரை ஆழ அம்மி மிதப்ப வரையணைய யானைக்கு நீத்து முயற்கு நிலை என்ப கானக நாடன் சுனை. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த ஒரு தலைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நான் வந்து உங்களை வேற ஒரு தலைப்பில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.